அனைவருக்கும் வணக்கம். நூல்காஞ்சி மூலம் உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தைப்பூசம் முருகன் இருக்கும் இடமெல்லாம் விழா கோலம்தான். அறுபடை வீடும் விழா கோலம்தான். அந்த அறுபடை வீடை ஒரு கவிதையாய் உங்கள் முன் படைக்கின்றேன். நூல்காஞ்சி நேயர்களுக்கு என்னுடைய முருகனின் அருள் கொண்ட அறுபடை வீடு உங்களுடைய பார்வைக்கு என் கவிதை முன். வீரத்தின் பரிசு பெண், அதை விதையாய் விதைத்தவன் நீதானே. அறுபடை வீடு கொண்டவன், ஆறு முகம் கொண்டவன், நெற்றியிலே உதித்த மகன், வெற்றியை தன்னுள் வைத்த மகன், குறிஞ்சி எங்கும் மனம் நிறைஞ்சு நிற்பவன், குன்று இருக்குமிடமெல்லாம் குமரன் நின்று இருப்பான் சிலையாக கலையாக. சூரபத்மனை வென்று விட்டான், தேவர் குறையெல்லாம் தீர்த்து வைத்தான், தெய்வானையை பரிசாய் பெற்றான், திருமணம் திருப்பரம் குன்றம் என்றான். இல்லறத்தின் முதற்படி அதுவே முதல் வீடு. கடல் அலை கூட கரை தொட்டு தொட்டு போகும், தேவர்கள் துன்பம் விட்டு விட்டு போகாது. அரக்கருக்குள் அடங்கி போனது இந்திரலோகம். அழுது துவளும் போது ஆறுதலாய் வந்தவன் அன்னை கொடுத்த சக்திவேல் கொண்டு அரக்கனை இரண்டாய் பிளந்தான். சேவலும் மயிலும் மாய் மாற்றினான், அவர்களை தன்னோடே நிறுத்தினான். எதிரியை மன்னித்து நின்ற செந்தூர் திருச்செந்தூர் குமரனுக்கு இரண்டாம் படை வீடு. சொன்ன சொல் காக்க வேண்டும், சொன்ன சொல் காக்க வேண்டும். வார்த்தையில் திருவிளையாடல் வேண்டாம். சிவனிடமே சினம் கொண்டான். அண்ணன் என்ன தம்பி என்ன அநீதி என்றான் அன்னையிடம். யதார்த்தமாய் சிந்தித்தவனை ஏமாற்றக்கூடாது, சூழ்ச்சி என்றான். பற்றுகளை விட்டுவிட்டு கோவணத்துடன் குன்றில் மேல் நின்றான். தமிழ் பற்றிலேயே நின்றான். பழம் மறுத்து போனதால், பழம் மறுத்து போனதால் பழமாய் நின்ற குன்று பழம் நீ ஆனது மூன்றாம் படை வீடாய். இருளாய் இருக்கும் பல மனதுக்கு ஒளியாய் இருப்பது குருதானே. இருளாய் இருக்கும் பல மனதுக்கு ஒளியாய் இருப்பது குருதானே. அறிவுக்கு வயது தடையில்லை, அறிவுக்கு உறவும் தடையில்லை. அப்பாவுக்கே ஆசிரியனாய் விளங்கினாய். தகப்பன் சாமி என பெயரும் பெற்றாய். அந்த இடம் சுவாமி மலை எனும் பெயர் கொடுத்தாய். நன்கு உணர்வோம் நான்காம் படை வீடு அது என்று. நம்மில் பலர் அறிவார், நம்மில் பலர் அறிவார். சினம் கொண்ட மனிதரெல்லாம் சினம் தணிக்க மாற்று வழி கொள்வார். நம்மில் பலர் அறிவார், சினம் கொண்ட மனிதரெல்லாம் சினம் தவிர்க்க மாற்று வழி கொள்வார். நம்மோடு வாழும் முருகனும் அவ்வழிதானே, நம்மோடு வாழும் முருகனும் அவ்வழிதானே. சினத்தோடு போர் புரிந்து வெற்றி கொண்டான். சினம் தணிக்க வந்த இடம் தணிகையது திரு தணிகை எனும் ஐந்தாம் படை வீடு.
வானமும் வையமும் ஒன்றுபட வேண்டும், வானமும் வையமும் ஒன்றுபட வேண்டும் உள்ளத்தால், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் எண்ணம் கூடாது கருத்தால் என வாழும் மனிதர்கள் ஏற்க குறப்பெண்ணை மணந்து நின்றான். இனி கனிகொண்ட பழமுதிர் சோலை, இனிக்கும் கனிகொண்ட பழமுதிர் சோலை ஆறாம் படை வீடு என்றான். நெற்றி கண்ணிலே பிறந்தவன், அறிவு எனும் வெற்றிவேல் கொண்டவன், அழகுக்கு உருவமாய் ஆனவன், தமிழ் கடவுள் என்ற போதும் தித்திப்பாய் நின்றவன், தமிழ் கடவுள் என்ற போதும் தித்திப்பாய் நின்றவன், திகட்டாத தமிழ் போல் முருகன். அவனை வணங்குவோம், வாழ்த்து பெறுவோம். நன்றி, வணக்கம்.